நண்பர்களுக்கு வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
arasiyal Vetti Pechu.
Vetti Pechu.
இன்னைக்கு ஏன் அவ்வளவு வணக்கம் போடுறாருன்னா, வசூல் வேட்டையில் சீமான் தம்பிகள் கட்சியை வச்சு இந்த போய் ஆட்டையை போட போறாங்க.
யாரு
எவ்வளவு முடியுமோ அத்தனை கோடிகளை கொட்டுங்க கேக்குறாங்க.
நீங்க?
இந்த ஆளுதான் கேக்குறாப்ல, கமெண்ட்ல போட்டு விடுவாரு நம்பர்ஸ், அக்கௌண்ட் நம்பர் டீட்டெயிலாம்.
ம்
அது எதுக்கு என்னங்கிற விவரத்தை சொல்றதுக்கு முன்னால வழக்கம் போல நம்ம அண்ணன் திருமா அவர்களை பத்தி பேசுவோமா?
ம் திருமாவளவன் பேசுறது வந்து நம்ம நாம் தமிழர் கட்சியை பற்றி முக்கியமான விஷயங்கள் கண்டிப்பாக பேசியாகணும்.
பேசி ஆகணும்.
நீங்க எல்லாரும் பேசிட்டாங்க. நம்ம வெட்டி பேச்சுங்கிறது நாம் தமிழர் கட்சிக்காண்டி உருவாக்கப்பட்ட ஒரு சேனல், முதன்மை காரணம் அதுவும் ஒன்று.
அப்படிலாம் இல்ல, VcKவை கலைப்பதற்காக உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்ல முடியாதா?
ம் இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது.
எதுக்கு உருவாக்குனீங்களுக்கு தெரியாதுங்க.
கட்சிக்காண்டி தான் நாம் தமிழர் கட்சிக்காண்டி உருவாக்கப்பட்டது முதன்மையானது. அதுல பார்த்துக்கிட்டு எல்லாருக்குமே தெரியும், நம்ம சேனல்ல வீடியோ எல்லாமே லேட்டாக தான் போடுவோம்.
போடும், ஒரு வருஷம் கழிச்சு தான் போடுவோம்.
அது வந்து வேட்பாளர் தேர்வு நமக்கு வந்து புதன் ஞாயிற்றுக்கிழமை, இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நைட் 9 மணிக்கு பேசிக்கிட்டு இருக்கோம்.
4 நாள் ஆகி போச்சு. வீடியோ போடும்போது 2 நாள் ஆயிரும், 4 நாள் ஆயிரும்
என்னைக்குன்னு தெரியல, அதனால சொல்ல வரேன். 2-3 நாள் எக்ஸ்ட்ராவே கூட ஆகலாம். ஏன்னா வேட்பாளர் தேர்வு பார்த்தீங்கன்னா 40 பேர் அண்ணன் சீமான் அவர்கள் அறிவிச்சாங்க.
அறிவிச்சிருக்காப்ல.
குறிப்பாக விளவங்கோடு சட்டமன்ற தொகுதிக்கு இடத்திற்கு சேத்தவாணிக்கு வேட்பாளர் அறிவிச்சாங்க.
ஆமா, அப்ப 41 வேட்பாளர்களை ஒரே மேடையில் அறிவிக்க அறிவிப்பு செஞ்சிருக்காங்க.
ம்
அதுக்கான தெம்பும் திராணியும் கொண்ட ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி.
நாம்
அதற்கான தலைவர் செந்தமிழன் சீமான் அவர்கள்.
அதில் மாற்று கருத்தே கிடையாது.
அந்த வேட்பாளர் அவர்களை அறிமுகப்படுத்தி விட்டு கட்சிக்கு உங்களாலான நிதியை கொடுங்கள் அப்படின்னு அண்ணனும் சொல்லிட்டார்.
ம் அண்ணன்னு சொல்லிட்டாங்க.
இப்ப நாங்க என்ன செய்யறோம்னா, ஒரு தொகுதிக்கு மட்டும் நிதியை கேட்கிறோம்.
ம் வழக்கம் போல
அந்த தொகுதியின் பொருளாளர் இவர் தான். அதனால வரவு செலவு கணக்கு எவ்வளவு விழுந்துச்சிங்களா இவர் தனியா வீடியோ போடுவாப்ல. நம்ம சேர்ந்தா போட போறோம். பட் அந்த கணக்கு வழக்குல இவர் தனி கேட்கணும். இப்ப வேட்பாளர் தேர்வுல எல்லாருக்கும் தெரிஞ்சிருந்தாலும் சொல்றேன், ஞாபகப்படுத்துறேன்.
வேட்பாளர் 40 பேர்ல சொல்ல வேண்டாம்.
20 இல்ல பேர் சொல்லல, 20 பெண்கள் 20 ஆண்கள், அது ஊர் முழுக்க தெரிஞ்சதுதான்.
அது 20 பெண்கள் 20 ஆண்கள். ஆமா. அப்புறம் 16 மருத்துவர்கள், 8 பொறியாளர்.
16 டாக்டர், 8 இன்ஜினியர். தமிழ்ல சொல்லுவேன், இங்கிலீஷ் சொல்லுவேன்.
பொறியாளர். அப்புறம் வந்து சமூக செயல்பாட்டாளர் வந்து 5 பேர், ஒரு விவசாயி. அது போக
பாத்தீங்களா? அதான் வரிசையா போகணுங்கிறது. 16 doctor, 8 engineer, 4 lecturers professors, 4 டீச்சர்ஸ்.
பேராசிரியர், ஆசிரியர்கள். ம்
ப்ரொஃபசர் வேற, டீச்சர்ஸ் வேற இல்லையா, பேராசிரியர்கள் வேற. 2 சமூக செயல்பாட்டாளர், சோசியல் ஆக்டிவிட்டிஸ்ட்,
ம் ஆமா,
ஏகே ஃபார்மர்கே ஒரு விவசாயி, 5 பட்டதாரிகள், படித்த பட்டதாரிகள் 5 பேர் கொடுத்துருக்காங்க,
விவசாயி, விவசாயி. ம் கிட்டத்தட்ட 40 பேரை ஒரு தரமான வேட்பாளர் வந்து சீமான் அவர்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க.
இறக்கியிருக்காங்க. இதே மற்ற கட்சிகளா இருந்தா இப்போ வந்து லஞ்சம், ஊழல், திருட்டு, இருட்டு, உருட்டு, மிரட்டு,
ஊழல். ம் ஆமா, வசூல் வேட்டை எவ்வளோ கொடுப்பு இதெல்லாம் கேட்டு தான் பண்ணுவாங்க.
வாரிசுகளுக்கு சீட்டு, அப்பா எம்எல்ஏ பையனை எம்பியாக ஆசைப்படுறது, இல்ல அப்பா எம்பியா இருப்பாரு பையனுக்கு எம்எல்ஏ சீட்டு கொடுத்து எப்படி அழகுப்பாங்க.
ஆசைப்படுவாங்க. கட்டாயமா அவருக்கு அமைச்சர் பொறுப்பு இன்க்ளூடிங் மிக்ஸ் ஆகணும். ரொம்ப
எந்த சாதி நீங்க, என்ன ஆளுங்க நீங்க, உங்க ஊர்ல எவ்வளவு பேர் இருக்கிறாங்கன்னு கேட்டு கேட்டு சீட்டு.
ம் கிடையாது.
நாம் தமிழர் கட்சி அப்படி இல்லை. நீங்க எந்த ஊரு, ஆனா போட்டி போடுறது வேற ஊரு. ஏன்னா நீங்க நல்லா கட்சியில பெர்ஃபார்ம் பண்றீங்க, நல்ல டாக்டரா இருக்கீங்க, உங்களுக்கு வேற ஊர் சீட்டு கொடுப்போம்.
இந்த மாதிரி கொடுத்து அனைத்து சமூகத்திற்கும் சீட்டு கொடுத்துருக்காப்ல. இதுல குறிப்பா இந்த இடத்துல நம்ம மறுபடியும் மறுபடியும் அழுத்தி திருத்தலுக்கு சொல்றதுக்காக நீங்க வருத்தப்படக்கூடாது.
கண்டிப்பா
ஏன்னா நிதின்னு கேட்டோம், கடை வச்சிருக்கவங்க கேட்கணுமா இல்லையா?
கண்டிப்பா.
நாடார் சமூகத்துக்கு தேர்தலில் சீட்டு கொடுத்த ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். 2 சீட்டு எம்பி சீட்டு 2 சீட்டு கொடுத்து, ஒரு கிறிஸ்தவ நாடார் ஒரு இந்து நாடார் கொடுத்துருக்கு.
ரெண்டு ரெண்டு கொடுத்து
2 சீட்டு அவங்களுக்கு அள்ளி கொடுத்துருக்கு. திமுக ஒரு சீட்டும் கொடுக்கல.
கொடுக்கல, மறந்து.
இதுக்காக நீங்க திமுக உண்டியல்ல போடணும்னு நினைச்சீங்கன்னா ஒடியாந்தது நம்ம கட்சிக்கு போட்டு விட்டுருங்க.
கண்டிப்பா. இப்ப என்னன்னு பாத்துக்கிட்டீங்கன்னா
2 சீட்டு கொடுத்துருக்காங்க. வணிக பெருமக்களுக்கு நன்றி வேண்டாமா?
கட்டாயமா இருக்குங்க, அவங்களுக்கு இல்லாம எப்படி? இப்ப என்னன்னு பாத்துக்கிட்டீங்கன்னா நம்ம வழக்கம் போல 2021 தேர்தல் வந்து நம்மளால, அதாவது எல்லாரும் ஒரு விதமான உதவி பண்ணுவாங்க, கட்சிக்கு தொகுதிக்கு உதவி பண்ணுவாங்க. இப்ப நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா நம்மளால நம்மளோட யூடியூப் சேனல் இருக்கு, அண்ணன்ட்ட ஒரு சேனல் இருக்கு, நம்ம கிட்ட ஒரு சேனல் இருக்கு. சொல்லப்போ நாம் தமிழர் கட்சி இன்னொன்னு மேட்டு தெரியுமா, நாம் தமிழர் கட்சி வந்து ஒரு தொகுதிக்கு நன்றி சொல்லணும்னா தென்காசி தொகுதிக்கு தான்.
2 பேரும் இணைந்து ஒரு சேனல் இருக்கு. அப்படி சொல்லுங்க, இதை சொல்லு, இது நல்ல அழுத்த திருத்தமா சொல்லுங்க.
உண்மையில ஒரு பெரிய விஷயம். ஏன்னா
பல பேர் நம்ம சேனல் வெட்டி சேனல் வச்சுட்டு இருக்காங்க.
இது இல்ல இல்ல நம்ம நாம் தமிழர் கட்சி தென்காசி தொகுதி என்னெல்லாம் பண்ணி பார்த்துக்கிட்டீங்கன்னா, இது மிகப்பெரிய யூடியூப் பிரபலமா இருக்கக்கூடிய ஒருத்தர், மிகப்பெரிய ஒருத்தர், எல்லாருக்கும் தெரிஞ்ச ஏங்க சும்மா சீரியஸா பேசும்போது சாட்டே துரைமுருகனா இருக்க எங்க தொகுதிக்காரர் முதல்ல அது.
அப்படி போடுங்க. பாலா ரோஸ்ட். அப்படி போடுங்க. எங்க தொகுதிக்காரர் வீராணத்துக்காரரு.
ஆமா, ரெண்டாவது தென்காசி தொகுதியினுடைய மிக சிறந்த பேச்சாளர்கள். அதாவது ஒரு தொகுதியில ஒரு பேச்சாளர் கிடைக்கிறதே கஷ்டம். ஆனா நாம் தமிழர் கட்சி தென்காசி தொகுதியில தான் 3 மாநில கொள்கை பரப்பு செயலாளர்கள். ஒன்னு தங்கவேல் அவர்கள், இன்னொன்னு பசும்பொன் அவர்கள், இன்னொன்னு மதிவாணன் அவர்கள்.
அப்படி போடுங்க.
அவர் கொள்கை பரப்பு செயலாளராக இருந்து இளைஞர் பாசல இருந்து இப்போ வந்து மாநில ஒருங்கிணைப்பாளர் ஆயிட்டார். 3 அது பார்த்தீங்களா மறந்துடுவாங்களா, 4 ஆயிருச்சு.
சாட்டை துரைமுருகன் இருக்கார்ல, 4. அது மேல இணையதள பிரபலம் ஒருத்தர் இருக்கிறாரு, பாலா ரோஸ்ட்.
1 யாருங்க நீங்க பொறுமையா வருவாங்க. இணையதளத்துல யூடியூப் பார்த்துக்கிட்டு மதிய நட்டு ஒரு சேனல் இருக்கு, அப்ப சாட்டியார் நட்டு ஒரு சேனல் இருக்கு, நம்மகிட்ட ஒரு சேனல் இருக்கு, அண்ணன்ட்ட ஒரு சேனல் இருக்கு, 2 பேர் சேர்ந்து ஒரு சேனல் இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய அளவுல தென்காசி தொகுதி நாம் தமிழர் கட்சிக்கு நெருக்கமான ஒரு இது.
அப்படி போடுங்க. ஆமா,
அது வந்து மறக்கவே முடியாது, மறுக்க முடியாத ஒண்ணு
நிறைய வேலைகளை இணையதளம் மூலமாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அப்படி எங்க தென்காசி தொகுதிக்கு நிதி பற்றாக்குறை வரும்போதெல்லாம் எங்களால முடிஞ்சு உங்ககிட்ட நாங்க கேட்கிறோம் வழக்கம் போல.
கேக்குறோம்,
அதுதான் இந்த முறை நாங்க கேட்டிருக்கிறோம். நீங்க செய்வீங்கன்ற நம்பிக்கை இருக்கு. ஏன்னா ஜப்பான்ல இருந்து நமக்கு உதவி பண்ணாங்க.
செய்வீர்களா? பண்ணாங்க.
நம்ம உடனே நேரடியாக மதிவாணனை தொடர்பு பண்ணி விட்டு 2-3 உதவி பண்ணியிருக்கிறாங்க. தகவல் தெரிஞ்சது, பெரிய பெரிய மகிழ்ச்சி நமக்கு வந்து.
இப்ப என்ன பண்றோம்னா, கட்சியின் வங்கி கணக்கு எண், தொகுதியின் வங்கி கணக்கு எண் போடுறோம். கட்சியின் பேர்லாம் இருக்காது. ஏன்னா கட்சி பேருனா கட்சிக்கான வங்கி கணக்குன்னு தான் இருக்கும். தொகுதிக்கான வங்கி கணக்கு எண்ணுங்களா 2 நிர்வாகிகளுடைய பேர் இருக்கும். இவரோட பேரும் செயலாளர் 2 பேர் பேர் இருக்கும்.
பொருளாதார தொகுதி செயலாளர்
Vincent Raj மற்றும் Balasubramanian 2 பேர் பேர் இருக்கும்.
Subramanian.
ஜாயிண்ட் அக்கௌண்ட் தான். அதில் ஒருத்தர் பணம் எடுத்தா இன்னொருத்தர் தெரிஞ்சிடும், தகவல்லாம் போயிடும். அதனால சில சில நேரங்கள்ல நினைக்கலாம், நம்ம ஒருத்தனுக்கு கொடுத்தாங்க ஆட்டையை போட்டு போயிட்டானா இந்த உம்பளச்சேரி மாடு மாதிரி நம்மள நினைச்சுக்கலாம்.
கண்டிப்பா. ஆமா, அதான் வாய்ப்புல.
வாய்ப்பு இருக்குல்ல. ஏன்னா உம்பளச்சேரி கொடுத்து நிறைய ஏமாத்திட்டாங்களாங்க.
ஆமா ஆமா,
மாடு வளர்க்க போறேன், அழிந்து வரும் இனம்.
நிதி கொடுங்க. ஆமா, அழுதி ஒரு இடம் சொல்லிட்டு பாட்டில் பாட்டில் வாங்கி சைடுல சொல்லுறாங்க அந்த பையன்.
சொல்லிட்டா அவன் நம்ம தொடர்ச்சியா கட்சி இல்ல இல்ல இன்னொரு மேட்ரு நல்லா எடுத்துக்கலாம்.
அந்த மாதிரி நம்மளே நினைச்ச கூடாது இல்ல. ஏன்னா இணையதளத்துல பணம் கேட்டாலே அந்த மாதிரி கேட்காங்க, நினைச்சிடுறாங்க மக்கள்.
பெரிய எக்ஸாம்பிள், நம்ம 2021ல இருந்து நம்ம தொடர்ச்சி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். 2019 நம்ம சேனல்ல கிடையாது, அப்படிதானே?
அப்ப கிடையாது.
21ல இருந்து இருக்கிறோம். பல தேர்தலுக்கு உதவி பண்ணிருக்கிறோம். அப்ப ஒரு வேளை நம்ம ஊழல் பண்றோம், நீங்க பண்றதா
அந்த உதவியும் நீங்க தான் அனுப்புனீங்க. அந்த காசு எவ்வளவுங்கிறது டிரான்ஸ்பரண்டா ஒரு வீடியோவும் போட்டிருக்காப்ல.
இல்ல. இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, நம்ம ஒரு வாரம் நீங்க நம்பிக்கை இல்ல, நீங்க தப்பு பண்றீங்கன்னு தெரிஞ்சுதா தென்காசி ஒருத்தர் பேசியிருப்பாங்களா, எப்ப இவங்க அக்கௌண்ட் ரூபா போடாத, இவன் தெரியுங்க கிடையாது நீங்க சொல்லியிருப்பாங்களா?
ஆமா ஆமா,
அப்படி எந்த ஒரு விதமான இதுவுமே நம்ம கட்சியில கிடையாது.
கிடையாது.
எல்லாருக்கும் தெரியும்.
போன தடவை நீங்க வந்து தேர்தல் நிதியா கொடுத்தது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எவ்வளவு 1.5 லட்சம் ரூபா கொடுத்தாங்களா?
கொடுத்தாங்க, கொஞ்சம் ஒரு அமௌண்ட் மறந்துருச்சு, நாளாயிடுச்சுல மறந்துருச்சு.
ஆமா, 1.5 லட்ச ரூபாய்க்கு மேலே வந்துச்சு.
ஒரு உதவி பண்ணீங்க. இந்த தேர்தலையும் உங்க வீட்டு பிள்ளையா மதிவாணர்களுக்கு ஒரு உதவி பண்ணுங்க.
ஆமா,
குறிப்பாக இந்த
என்ஐஏ புகழ் மதிவாணன் அவர்கள் அப்படின்னு சொல்லுங்க, அப்பதான் ஞாபகம் இருக்கும்.
ஞாபகம் வரும். குறிப்பா
என்ஐஏ புகழ் மதிவாணன் அவர்கள் வந்து இந்த முறை நமக்கு பாராளுமன்ற வேட்பாளராக கிடைச்சிருக்காரு. ஆகச்சிறந்த கள போராளி அப்படின்னு அந்த நாளா பேர் பெற்றவர். கட்டாயம் அவர் வெல்வார் அப்படிங்கிற நம்பிக்கையோட இலக்குல
இல்ல வெல்வாங்க. என்ன காரணம் பாத்துக்கிட்டீங்கன்னா, நம்ம தென்காசி தொகுதியில ஒரு மிகப்பெரிய ஒரு ஓட்டை ஒண்ணு இருக்கு.
அந்த ஓட்டம் என்ன அப்படிங்கிறத சொல்லுவாப்ல.
என்னன்னா, அந்த திமுக கட்சி சார்பாக யாருன்னே தெரியாத ஒருத்தங்க ராணி சிரிக்குமார் ஒருத்தங்க நிப்பாட்டிருக்காங்க.
யாருன்னு தெரியாதவங்களாம் கிடையாது. அவங்க தாத்தா வந்து ஏற்கனவே அதிமுக எம்எல்ஏ இருந்திருக்காப்புல.
தாத்தா இருக்கட்டும், எங்க டாக்டரா இருக்கட்டும், ஊருக்கு தெரியணும்ல,
இல்ல அந்த பழைய செல்வாக்குல வந்துடலாம் நினைச்சிருக்காங்க.
செல்வாக்கு கொள்வாக்குன்ட்டு சொல்ற ஊருக்கு தெரியணும். ரெண்டாவது
முக்கிய ஒரு பிரபலம் ரெண்டு பேரும் மோதுறாங்க. கிட்டத்தட்ட பதட்டமான தொகுதி கூட தொகுதி அறிவிக்க வாய்ப்பு இருக்கு.
சொல்லலாம், அன்னோன் ஏடிஎம்கே கட்சி சார்பாக கிருஷ்ணசாமி நிற்கிறார். கிருஷ்ணசாமி ஏற்கனவே இங்க தென்காசி வந்து எப்படியாவது சொல்லிட்டு சொல்லி டிவி சின்னத்தில் நின்னாரு, ஏடிஎம் கூட நின்னாரு, அப்புறம் திமுக கூட நின்னாரு, பிஜேபி கூட நின்னாரு,
பிஜேபி கூட முன்னாடியே நிக்கிறன்றது சொல்றதுக்காகவே ஓடி போய் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே கூடாரத்தை போட்டு வேலைலாம் பார்த்தாப்புல.
வேலைதான் பார்த்தாரு.
பூத் ஆபீஸ் தான், ஆபீஸ் எல்லாம் போட்டு ஒரு தகர சட்டை போட்டு வச்சிருந்தாப்புல. பிஜேபியில ஒருத்தன் பெரிய வாய்ஸ் புள்ள ஒருத்தன் அமெரிக்கா இருந்து நான் ஃபாரின் ரிட்டர்ன்றா அப்படின்னு திடீர்னு வந்து ஒரு கடவுளை மண்ணள்ளி போட்டு அவருக்கு சீட்டு கொடுக்கல, அது வேற விஷயம்.
வந்தாரு. அது வேற விஷயம்.
வந்த உடனே கோவச்சிட்டு உடனே பிஜேபில இருந்து வெளியே வந்துட்டாப்ல.
இந்த பக்கம் அதிமுக பெரிய ஓட்டை கிருஷ்ணசாமி நிப்பாட்டி இருக்கு. பிஜேபியில சம்பந்தம் இல்லாம திருநெல்வேலி கூட ஜான் படத்துக்கு நிப்பாட்டி இருக்கு. அப்போ
சம்பந்தமே இல்லாம இல்ல, அவர் ஏற்கனவே அங்க சாதிய பின்புலமும் சாதி ஓட்டம் அவருக்குன்னு ஒரு ஓட் பேங்க் இருக்கு.
இல்ல இருக்குன்னு என்ன சொல்றது
ரெண்டு பேரும் ஒரே இடத்துல முத தடவை பல பரீட்சை பண்றாங்க.
போடுறாங்க.
பல பரீட்சை பண்றதுனால இது செதறும்.
அதனாலதான் சொல்றேன், ஓட்டு அப்போ ஒரு கணிசமா பெரிய வாய்ப்பு இருக்கு. அப்ப நம்ம கட்சியில ஏற்கனவே அண்ணன் மதியவர்கள் தொகுதிக்கு அறிமுகமான ஒருத்தங்க. இன்னொரு விஷயம், ஏற்கனவே தேர்தல் நின்னவங்க நின்னாங்க.
கடந்த முறை அவர் தான் நின்னாரு.
அப்ப அதே வேட்பாளர் திரும்பியும் போடும்போது மக்கள் கிட்ட ஒரு பரிச்சயமான முகங்கள் இருக்கு. இன்னும் கொண்டு போய் சேர்ப்பதற்கு நம்மகிட்ட நிதி இல்லை, எல்லாம் இருக்கு, நிதி தான் இல்லை இல்ல நம்மகிட்ட.
நிதி இல்ல இல்ல நிதி கொண்டு வந்திருக்கியா அப்படின்னு கேட்ட வீடியோ எல்லாம் ட்ரோல் பண்றது முக்கியம் இல்ல, நிதி கொடுக்கணும்.
நிதி கொண்டு எங்க என்ன கேட்டாரு?
அண்ணன் வந்து வேற ஒரு வீடியோ கேட்டாரு, அதை நீங்க எடிட் பண்ணி எடி பண்ணி நிதி கொண்டு வந்திருக்கியா அப்படின்னு கேட்டாங்கல்ல.
அதை இதுக்கு
அதே மாதிரி இப்ப தொகுதி வந்து நீங்க தான் கேட்கறீங்க நல்லவன நிப்பாட்டுன்னு. மதிய அண்ணனுடைய சொத்து மதிப்பு என்னங்கிறத என்னையவே சொல்லிருச்சு, நியூஸ்ல போட்டாங்க.
எல்லாருக்கும் தெரியும். ம்
இசை மதிவாணன் அப்படின்னு சொல்லி போட்டு அவருடைய வீடு சொத்து பத்தெல்லாம் காமிச்சிட்டாங்க.
ம்
அதெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அமைஞ்சிக்கிறேன்னா ஏதோ சொத்து சொன்னானே, சீமானின் சொத்து மதிப்பு 7000 கோடி இருக்கு, கமிஷன் வருது, ஊட்டியில ஒரு 500 ஏக்கர் பங்களா, அங்க ஒரு வருது இங்க ஒன்று வருதுன்னு போட்டாங்கல்ல.
எல்லாரும் கூடி கொக்கோ கோலா கமிஷன் வருது நமக்கு. ம்
அப்படிலாம் வந்து இசை மதிவாணனுக்கு எதுவும் போட முடியல நியூஸ்காரங்களால, ஒன்றும் போட முடியல, ஆத்தாடி ஒண்ணும் இல்லையே அப்படின்னு ரேஷன் கட்சி தான் சாப்பாடு ஓடுது போலன்னு வச்சுட்டாங்க.
முடியல. வீடை கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆமா, அந்த அளவுக்கு
அப்போ இந்த அளவுக்குள்ள ஏழ்மையான எளிமையான ஒரு வேட்பாளர் தான் நிறுத்துது அப்படின்னா,
இல்லை. ஏழ்மை எளிமையை தாண்டி உண்மையாக களத்தில் நிற்கக்கூடிய ஒருத்தர் வேட்பாளர்களே சிறந்த வேட்பாளர். என்ன காரணம்னா, வேட்பாளருக்குன்னா பேச்சாளர் வரணும், ஏதாவது ஒரு இது இருக்கும், எதுவும் கிடையாது. மக்கள் மொழியில பேசக்கூடிய ஒருத்தர் ஒரு சாதாரண விஷயத்த அப்படி பல்கா நக்குன்னு பேசி விட்டு நறுக்குன்னு.
ஆமா, அப்படிப்பட்ட ஒருத்தருக்கு நீங்க வந்து தேர்தல் பங்களிப்பா கட்டாயம் இதை கொடுப்பீங்கன்னு நம்புறோம். அந்த நம்பிக்கையை அவர் கட்டாயம் தேர்தலில் உங்களுக்கு அதிக வெற்றி பெற்று பாராளுமன்றத்தில் போய் நன்றி செலுத்துவார் நம்புறோம்.
கண்டிப்பா.
நீங்க கொடுக்கறது சில நூறுகளா இருக்கலாம், சில ஆயிரங்களா இருக்கலாம். நீங்க ரொம்ப மனம் வந்து கஷ்டப்பட்டு கொடுக்கலாம், ஒரு சில கோடிகளோட கொடுக்கலாம்.
இல்லை, நம்ம வீடியோ வந்து 10,000 பேர் பார்க்குறாங்கன்னா, ஒரு 1000 பேர் பார்க்குறாங்கன்னா 100 100 கொடுத்தா கூட 10,000 ஆயிரும்.
ஆயிரம்
இதுதான் கான்செப்ட். அது ஒரு வண்டிக்கு காய்க்கிறோம், ஒரு பெட்ரோல் செலவு காய்க்கிறோம்.
ஆயிக்கணும். ஒரு
நம்ம களத்துல நின்றுட்டு பொருளாதாரம் செலவு பண்ண முடியாத சிக்கல் எல்லா தொகுதியிலும் இருக்கு.
தேர்தல் பிரச்சாரங்களுக்கு போறவங்களுக்கு ஒரு டீ காப்பி வாங்கி கொடுக்குறதுக்காக செலவு பண்ணணும்லாங்க.
ஆமா.
எடுத்த உடனே வந்து நம்ம கட்சி எளிய பிள்ளைகள் கட்சி, எளிய பிள்ளைகள் கட்சினாலுமே பிரச்சாரம் வரவனுக்கு ஒரு டீ காப்பி கொடுக்க காசு கொடுக்கணும், சாப்பாடு வாங்கி கொடுக்கணும்ல.
ம்
ஏதாவது ஒண்ணு கட்சியின் அதுக்காக அவங்களே கை காசு போட்டு சாப்பிட்டுக்கிட்டாலுமே ஒரு சின்ன முயற்சி எடுக்கிறதுக்கு ஏதாவது கொடுக்கணும்ல. ஒரு கோடி பிடிச்சி போறாங்க, ஒரு 50 கோடி வேணும், கோடிக்கு எங்கேருந்து காசு எடுப்பீங்க?
ம் கண்டிப்பா.
ஏன்னா ஆட்டோ பிரச்சாரம் பண்ணணும்பாங்க. ஆட்டோ தேர்தல் சமயத்துல ஒரு வேலை வர மாட்டான், அப்பதான் நல்லா ஆஃபர் அடிப்பேன்.
ஆமா,
அவன் கேட்டா ஒரு நாளைக்கு இவ்வளோன்னு பேசுவான். அப்போ அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கிறதுனால கொஞ்சம் பார்த்து ஏதாவது செய்யுங்க.
சரிங்க. நீங்க என்னப்பா செய்ய போறீங்க உங்களுக்கு கேள்வி வேணும். நாங்க என்ன செய்ய போறோம்னா, வெட்டி பேச்சு சார்பாக நம்ம பகுதிக்கு ஒரு வாகனத்தை தயார்படுத்தி ஒரு 10 நாளைக்கு வாகன பிரச்சாரத்துக்கு முழு ஸ்பான்சர்.
ஆமாம்,
ஒரு வண்டிக்கு பார்த்தீங்கன்னா 5000 ரூபா ஒரு நாளைக்கு ஆகுது. 10 நாளைக்கு கணக்கு பண்ணி பார்த்துக்கோ. வண்டி வாடகை, அப்புறம் என்ன ஜென்ரேட்டர் எடுக்கணும், மைக் செட் எடுக்கணும், டீசல் அதோடய வந்துடும், மைக் செட் எடுக்கணும்.
டீசல் எடுக்கணும்,
கிட்டத்தட்ட 5000 ரூபா குறைஞ்சது 1000, குறைஞ்சது 5000 ரூபாய்க்குள்ளேயே ஆயிரும். 10 நாளைக்கு வண்டி ஓட்ட போகிறோம், அப்போ 50,000 ரூபா ஆகுது.
50,000
எங்களால் முடிஞ்ச தொகை நாங்கள் பண்ணுறோம். அது மாதிரி நீங்கள் உங்களால் 100 ரூபா கொடுத்தாலும் போதும். ஜிபே அக்கௌண்ட்டு கீழே இருக்குது. சின்ன தொகை வந்து பெரிய உதவி.
ஜிபே அக்கௌண்ட் போடலாம். சரி, நேராக கட்சியோட அந்த தொகுதியோட வங்கி கணக்கு எண்ணுக்கு நீங்கள் வந்து இப்போ பெரிய அமௌண்ட்டை மாற்றினாலும் சரிதான்.
அந்த இதான் எல்லாம் ஒன்று தான், அதெல்லாம் ஒன்று. இன்னொரு பெரிய விஷயம் என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இல்லைப்பா நான் உங்களுக்கு தனிப்பட்ட உதவி பண்ணி ஆசைப்பட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு விஷயம் நறுக்குன்னு விஷயம் நறுக்குன்னு நங்கு நங்கு நீங்கள் அடிக்கணும்.
அப்படி பாருங்க, பாயிண்ட்டுக்கு வந்துட்டாரு பாருங்க.
நீங்கள் வந்து அதுதான், வேற ஒன்றுமே கிடையாது.
சப்ஸ்கிரைபர் அடிக்கணுங்க. நாங்களும் ரொம்ப வருஷமா வந்து எவ்வளவு விஷயமா முட்டு கொடுத்து பேசிக்கிட்டு இருக்கோம்.
ம்
எவனாச்சும் ஒருத்தன் 1 லட்சம் சப்ஸ்கிரைபர் ஆக்கணும்னு முயற்சி பண்றானா பாருங்க.
எங்களுக்கு வந்து சப்ஸ்கிரைப் 20,000க்கு நாங்கள் எய்ம் பண்ணியிருக்கோம்.
25,000
25 லட்சம் 20 நிச்சயம் போட்டிருக்கோம்.
நிச்சயம்
அது 19 வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். அப்படிதானே?
வரல வரல.
19 வரலையா? இன்னும் 1100 தேவைப்படுது அதுக்கு. அது மட்டும் ரெடி பண்ணி விடுங்க. எங்களுக்கு செய்யக்கூடிய நன்றி, நாங்கள் அதை பார்த்துக்கிறோம்.
ஆமா, ரொம்ப ரொம்ப நம்ம மேல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த பேர் ஏதோ கட்சி செய்யறாங்கன்னு நினைச்சீங்கன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க.
ஆமாம்,
நாங்க என்ன சவுக்கு சங்கரா பெரிய பெரிய அளவுக்கு பெரிய சேனல் பிரபலமா இருக்கு.
இல்லை,
சரி, எது எப்படியோ நிதி பங்களிப்பு செஞ்சாதான் ஒரு கட்சி வளரும். கட்சிக்கான உயிரோட்டம். RSS காரனை பாருங்க, எவ்வளவு தூரம் வந்து சைடுல சந்து பந்துகள்லாம் ஒளிஞ்சிருந்திருக்கான்னு பாருங்க. இப்ப எவ்வளவு ஃபண்டிங் பண்றாங்க அண்ணாமலை வர்றதுக்கு.
ம் ஆமாம்,
பிஜேபி எங்க வளர்ந்துருச்சுங்க, சந்து முதலா ஒளிஞ்சிருக்கேன், அவ்வளவு பேர் ஃபண்டிங் பண்றேன், அவனால முடிஞ்ச 100 200 500 போட்டு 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 அண்ணாமலையை மேல கொண்டு வந்து ப்ரொமோட் பண்றாங்க. எல்லா மீடியாக்களையும் சோசியல் மீடியா பாருங்க எழுதுறாங்க, ப்ரொமோட் பண்றாங்க.
ம்.
நம்மளும் முயற்சி எடுக்கணும். முயற்சி இல்லாமல் வெற்றி பெற முடியாது அப்படின்றதான் என்னுடைய.
அதாவது உங்களுடைய சிறு பங்களிப்பு அது களத்தில் நிற்கக்கூடிய தோய்வு இல்லாமலே கொஞ்சம் போக வைக்கும். எல்லாமே நிதி தான் பிரச்சனை.
சரி, மிச்சமா நிதி இருக்கு, எக்ஸஸா ஃபண்ட் இருக்குது அப்படின்னு நீங்க நிறைய அனுப்பிட்டோம், எக்ஸஸா இருக்கு அப்படின்னு இருக்காதுன்னு நினைக்கிறேன். பொருளாதார வர்த்தியா தான் முடிக்கிறாப்ல. ஒருவேளை இருக்குது அப்படின்னு வச்சீங்கன்னா அது அடுத்தவர்களுடைய சட்டமன்ற தேர்தலுக்கு உபயோகப்படும். என்ன?
ஓ, நம்மகிட்ட இருக்குங்கீங்களா?
ஆமா, தேர்தல் நிதி.
ஏங்க அக்கௌண்ட்ல எடுத்துலாம் காட்டுறேங்க. 200 ரூபா கிடையாதுங்க. கட்சி தேர்தல் சந்திக்க போறோம். நிலவரம் அதுதான். இப்ப நான் எடுத்து காட்டுறேன்.
சரி, ரைட்டு.
220 ரூபா கூட இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த மாசம் வாடகை அலுவல் கொடுக்காம ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆமா,
அதுதான் நிலவரம் நம்ம தென்காசியில வந்து. ஏன்னா நிதி பிரிக்க அங்க கூட்டம் நடக்கு.
சரி,
இந்த இப்போ நாளைக்கு வேட்புமனு தாக்கல் இருக்கு. அப்ப அதுக்கு ஒரு நிதி பிரிக்க மாட்டு வண்டி வாடகை கொடுக்கணும், வண்டி கூட எங்களுக்கு பெட்ரோல் செலவு இருக்கு, டிவி இருக்கு. அப்படியே பொருளாதாரம் வந்து பொறுப்பாளருக்கு கொஞ்சம் கொஞ்சமா தேர்தல் போய்கிட்டு இருக்கு.
வர வர செலவும் சரியா போயிட்டு பேலன்ஸ் ஆயிட்டே இருக்கு.
அதனால நீங்க கொஞ்சம் பார்த்து பண்ணு. உங்க வீட்டு பிள்ளையா மதியம் நினைச்சு எங்க தென்காசி தொகுதிக்கு
எங்க தொகுதிக்கு பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா பண்ணுங்க. இல்லைங்க நாங்க தொகுதியெல்லாம் பண்ண முடியாது, ஸ்ட்ரைட்டா தலைமைக்கு தான் அப்படின்னா அண்ணன் சொன்னதுக்கே பண்ணுங்க.
இல்ல அண்ணனுக்கு பண்ணுங்க, அதுல மாட்டுறது கிடையாது. அது போக தாய்க்கு கொடுக்க பிள்ளைக்கு சேர்த்து கொடுங்க அப்படின்னு நம்ம சொல்றோம்.
அப்படி பாருங்க, எங்க பொருளாதாரம் எவ்வளவு கஷ்டப்பட்டு கேட்கல, எங்களுக்கு கொடுங்க கொடுங்க.
அவ்வளவுதான்.
சரிங்க.
நன்றி.